நன்றி தோழர். அடுத்ததாக தோழர் பிரின்ஸ், தலைவர், தமிழக ஆசிரியர்.
அன்பான தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கும் தமிழக ஆசிரியர் கூட்டணியின் சார்பாக போராட்டத்தின் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாக்டோ ஜியோ சார்பில் வட்டார அளவுல ஒரு ஆர்ப்பாட்டம், மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறணும். அதுல நம்மளுடைய முக்கியமான பிரச்சனையான பழைய ஓய்வூதிய திட்டம் நம்ம வாங்கணுங்கிறதுக்காக ஒரு பேட் கண்டிப்பா அணிஞ்சிட்டு செய்யணும் அப்படிங்கிறத நம்மளுடைய தோழர்கள் என்ன செஞ்சாங்கன்னா எல்லாரும் சேர்ந்து ஜாக்டோ ஜியோ சார்பாக எடுத்துக்கிட்டாங்க. இதை இன்னைக்கு நம்ம அணிஞ்சிட்டு நம்ம எல்லாரும் நிக்கிறோம். எதுக்காக நிக்கிறோம்? பழைய ஓய்வு திட்டத்தை நம்ம கொடுக்கணுங்கிறதுக்காக நிக்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நேற்றைய தினத்து வரைக்குமே நமக்கு என்ன இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, சட்டப்பேரவை நடந்துட்டு இருந்தது. சரி, அதுல கண்டிப்பா என்ன செஞ்சிருவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இதை அறிவிச்சிருவாங்க, நமக்கு ஒரு நல்ல செய்தி வரும் என்ற நோக்கில தான் இன்றைய தினத்துல என்ன செஞ்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, நேற்றைய தினத்துல வச்சிருந்தாங்க. இன்னைக்கு நம்ம மழையினால நம்ம என்ன செஞ்சோம்னா மாத்தி வச்சிட்டோம், இன்றைய தினத்துல வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நேற்றைய தினத்துல ஆர்ப்பாட்டம் நடத்தியும் இது வரைக்கும் எந்த ஒரு செயல்பாடும் நடக்கல. உண்மையே பாத்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அநீதி நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு பிரச்சனையா வருது. அதாவது எனக்கு பாத்துக்கிடுங்க, ஒரு ஆதிவாசி இடத்துல நினைச்சுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, வயிறு வலிக்குன்னா வயிறுல சூடு போடுவாங்க. ஏன்னா அந்த வயிறு வலி சரியா போயிருக்கும். சூடு போட்டு அந்த வலி ஜாஸ்தியா இருக்கிறதுனால அந்த வயிறு வலி மறந்து போயிடும். அந்த வகையில நம்மளை என்ன செய்யறாங்கன்னா ஒவ்வொரு சூடா போட்டுட்டு இருக்கிறாங்க. நமக்கு எல்லாமே மறந்து மறந்து போயிடுது. ஐயோ அது போயிடுச்சே, இது போயிடுச்சே, எல்லாமே போய்கிட்டே இருக்குது. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதுதான் உண்மையா நடந்துட்டு இருக்குது. பழைய ஓய்வு திட்டம் தர்றேன் தர்றேன்னு சொன்னாங்க. இப்போ ஒரு கூட்டத்தொடர் நடத்தி இருக்கிறாங்க. கொடுக்கணும்னு நினைச்சா உடனே கொடுத்துருக்கலாம், ஆனா கொடுக்கல. அவர்களை ஞாபகப்படுத்த விதமாக தான் இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு ஆர்ப்பாட்டத்தை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா இது நேற்றைய தினத்திலே நம்ம ஒரு பெரிய திரளாக கூடியிருந்தால் அவர்கள் கண் கண்டிப்பா திறந்திருப்பாங்க. ஆனா இன்னும் பாத்தீங்கன்னா நம்மகிட்ட அதற்கு தகுந்த மாதிரி எழுச்சி இல்லை. நம்மளை எப்படிலாம் பிரிச்சு விடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கில அவர்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அழகாக செய்து கொண்டிருக்கிறார்கள், நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா மத்திய அரசு கூட ஓய்வூதிய திட்டத்துக்கு இப்போ புதுசா ஒரு ஸ்கீம் போட போறான். என்ன செய்யறான்? டிஏ கிடையாதான். இப்ப எல்லாருக்கும் டிஏ வாங்கிட்டு இருக்கோம். இப்ப டிஏ கிடையாது. அவங்களுக்கு பே கமிஷன் வந்துச்சுன்னா ஒரு ஸ்லாப் மாத்தி போய் கொடுக்கணும், அது கிடையாது அப்படின்னு ஒரு தீர்மானத்தை போட்டு ரெடி பண்றாங்க. அப்ப பாருங்க, நம்மளை